ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய March 14ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா Blood moon, Red moon அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர கிரகணங்க. அப்போ இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக மேசராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களெல்லாம் கிடைக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது கூடவே இந்த சந்திர கிரகணம் வந்து எந்த டைமில் ஆரம்பிக்குது, அதுக்காக நாம் எந்த மாதிரியான பரிகாரம்லாம் செய்யலாம் அப்படின்னும், இந்த நாளில் வந்து நாம் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த 2025 வருஷத்தோட முதல் சந்திர கிரகணம் தாங்க இது. இந்த சந்திர கிரகணமானது March 14ஆம் தேதி வந்து நமக்கு வருதுங்க. இந்தியா டைம் படி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையில் 9:27 தொடங்கி மதியம் 3:57 வரைக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரத்துக்கு அதிகமாக தாங்க இந்த சந்திர கிரகணம் வந்து அமைஞ்சிருக்குது. பூமி சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையில அது இருக்கிறப்ப தாங்க இந்த முழு நிலவான சந்திர கிரகணம் வந்து ஏற்படுது. அதாவது சூரியன், பூமி, சந்திரன் இது 3 கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் வரதை தாங்க நாம சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இயற்பியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த சூரிய உதயம் சூரிய அஸ்தமனத்தின் போது சூரியன் எப்படி சிவப்பாக தெரியுதோ அதே அடிப்படையில் தாங்க இப்போ வரக்கூடிய சந்திர கிரகணம் சிவப்பு கலர்லேயே தெரிய போகுது. ரேலி சிதறலின் காரணமாக தாங்க சந்திரனில் வந்து சிவப்பு நிறம் வந்து தெரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா சந்திரனை அடையும் ஒளியானது பூமியின் வளிமண்டலத்தின் வழியாக பார்த்தீங்கன்னா ஒளி விலகல் செய்யப்படுறதுனால தான் இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலா வந்து சிவப்பு கலராக மாறுதுங்க. இது குறுகிய அலை நீளங்களை வடிகட்டி நீண்ட அலை நீள சிவப்பு நிறங்களை மட்டும்தாங்க விட்டு செல்லுது. அதனால தான் நிலா வந்து சிவப்பு கலர்ல தெரியுதுங்க. 2022ஆம் வருஷத்துக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் டைமாக பூமிக்கு முழு சந்திர கிரகணம் வந்து இப்போதாங்க வரப்போகுது. இந்த March 13, 14ஆம் தேதி 2025 வருஷமான இப்போ அன்னைக்கு நைட்டில் எங்கெங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா, தென் America, Mexico, Brazil, Canada, Argentina, Chile, Colombia, Spain, Portugal, France, Ghana, Nigeria, ஐரோப்பா இப்படின்னு கிட்டத்தட்ட 14 நாடுகளில் தெரியுங்க இந்த சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் சென்னையில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாதுங்க. ஏன்னா சென்னையில் அதோட டைம் மற்றும் அடிவானத்துடன் ஒப்பிடும்போது சந்திரன் நிலை காரணமாக இந்த கிரகணம் வந்து முழுமையாக தெரியாது. கிரகண கட்டங்களின் போது சந்திரன் அடிவானத்திற்கு கீழே தாங்க இருக்கும். அதனால இந்த இடத்துல இருந்து இந்த சந்திர கிரகணத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த வானிலை நிகழ்வை வந்து பார்க்கறதுக்காக பல வானியல் நிறுவனங்கள் மற்றும் ஆய்வகங்கள் வந்து குறிப்பிடத்தக்க வான நிகழ்வுகளை வந்து லைவாக காட்டப்போகுதுங்க. ரொம்பவே எஃபெக்ட் போட்டு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நாம் வந்து நேராக பார்க்க முடியல அப்படின்னாலும் கூட இந்த சோசியல் மீடியா மூலமாக இந்த சந்திர கிரகணத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம் என்ன செய்யணும், செய்யக்கூடாது, அதுக்கான பரிகாரம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க.
ஃபஸ்ட்டு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திர கிரகணம் நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கிரகண அலைகளின் தாக்கம் வந்து இருக்குங்க. அதனால் அந்த டைமில் வந்து நாம் வெளியில் போகக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இல்லைன்னா ப்ரெக்னென்ட் லேடியாக இருக்கிற இவங்க எல்லாருமே வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரத்தில் நாம் சமைக்கவும் கூடாது. முக்கியமாக அந்த டைமில் வந்து சாப்பிடவும் கூடாதுங்க. இந்த சந்திர கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை 1 மணி நேரத்துக்கு பின்னாடியோ தாங்க சாப்பிட்ணும். அடுத்ததாக கிரகண நேரத்தில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க கையில் கத்தி இல்லைன்னா வேறு ஏதாவது ஷார்ப்பாக இருக்கிற ஆப்ஜெக்டை எதுவுமே கையில் வச்சுருக்கக்கூடாதுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாம் சண்டை போடுறதோ இல்லை தேவையில்லாத தவறான வார்த்தைகளை பேசவும் கூடாதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இல்லைன்னா மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருக்குங்க இவங்க எல்லாருமே கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நீர் ஆதாரமாக கூட ஏதாவது எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தில் வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் நாம் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா யாகம், ஹோமம் இது மாதிரி ஏதாவது கூட செய்யலாம். இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தின் போது கதிரலைகளின் தாக்கம் வந்து இருக்காமல் இருக்கிறதுக்காக உணவுப் பொருட்கள் மீது நம்ம வந்து தர்ப்பப்பிள்ளை போட்டு வைக்கணுங்க. இது நம்மளோட வழக்கத்தில் இருக்கிற செய்யக்கூடிய ஒன்று தான். ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டே சமைச்சு வச்சுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரத்தில் அதெல்லாம் தீட்டாகிடுங்க. அதனால் நாம் சமைச்ச உணவு மேலே இந்த தர்ப்பப்பிள்ளை போட்டு வைக்கிறது நம்முடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. அதன் மூலிமா எந்த ஒரு தீட்டுமே இருக்காது. நாம் குடிக்கிற தண்ணியில் கூட இந்த தர்ப்பப்பிள்ளை வந்து போட்டு வைக்கலாங்க. இந்த தர்ப்பப்பில் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நீர்நிலைகள் இல்லைன்னா குளங்கள் இருக்கிற சைடில் பார்த்தீங்கன்னா ரோட் சைடு இது மாதிரியான இடத்துல வந்து நிறையவே கிடைக்குங்க. அடுத்ததான் முக்கியமாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரத்தில் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினச்சி ஜபம், தியானம் இது மாதிரிலாம் கூட செஞ்சுக்கலாங்க. இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா நமக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஸ்கூல் புக்கெல்லாம் படிக்கலாங்க. இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணியில் உப்பு, மஞ்சள், வேப்பிலை இது மூணையுமே கலந்து குளித்தோம் அப்படின்னா கிரகணத்தால் ஏற்பட்ட கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் கூட அழிஞ்சிடுங்க. அது கூடவே இந்த கிரகண நேரம் முடிஞ்சதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டை கழுவி சுத்தம் செஞ்சிடலாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் விளக்கேற்றி வச்சு நம்ம சுவாமியை வந்து வழிபாடு செய்யலாம். இல்லை கோவிலுக்கு போகக்கூடியவங்க அன்றைக்கி கோயிலுக்கு கூட போயிட்டு வந்துடலாங்க. அதுவுமே நல்லது தான். இல்லைன்னா மந்திரங்களை வந்து நம்ம சொல்லி சாமி கும்பிடலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயண, ஓம் சரவண பவ, ஸ்ரீராம ஜெயம் இது மாதிரியான மந்திரங்களை சொல்லியும் நம்ம கடவுளை வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இது மாதிரி யாரெல்லாம் சந்திர கிரகணத்தின் போது சுவாமி வழிபாட்டில் ஈடுபடுறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே உங்களுடைய இஷ்ட தெய்வம் பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இவ்வளவு விஷயங்கள் நிறைந்த இந்த சந்திர கிரகணத்தால 12 ராசிக்குமே ஒரு சில நன்மைகளும் பாதிப்பும் தாங்க ஏற்பட போகுது. அந்த வகையில் இந்த மேசராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்போ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாம். கால புருஷ தத்துவத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க இந்த மேசராசி. புத்தி சாதுரியத்தாலேயே புகழையும் செல்வத்தையும் பெறக்கூடியவங்க தாங்க இவங்க.
இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் நினைச்ச காரியம் எல்லாமே திறமையை செஞ்சு முடிக்க முடியுங்க. இது கூடவே பண வரவும் இருக்க போகுது. விரயசனி உங்களுக்கு ஆரம்பிச்சிருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா பண வருமானத்தில் எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. சுப செலவுகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டா போதுங்க. விரயசனியின் தாக்கம் வந்து அவ்வளவா உங்களுக்கு தெரிஞ்சிக்காது. இது கூடவே பழைய பாக்கிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து உங்கள் கைக்கு சேரப்போகுதுங்க. அதனால பண விஷயத்துல வந்து நல்லா தாங்க இருக்க போகுது இந்த மாதத்துல. இந்த மாதத்துல வந்து இந்த மேசராசிக்காரங்களுக்கு எங்கேயாவது வெளியில போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதாவது இடமாற்றம் ஏற்படலாம், இல்லைன்னா நீங்களே எங்கேயாவது கோயில் குளம் இப்படின்னு வேற எங்கேயாவது டூரிஸ்ட் பிளேஸ் இப்படின்லாம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. சில முக்கியமான முயற்சிகள் மூலமாக அதிகமாக தாங்க நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கு இந்த மாதம். இது கூடவே பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் சம்மந்தமான விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த சொத்துக்கள் ரீதியாக ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த மாதம் வந்து அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. பாக பிரிவினை ஏதாவது நடத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இப்போ தாமதம் ஏற்படலாங்க. அதனால இந்த மாதத்தில் வந்து இந்த சொத்துக்கள் சம்மந்தமான விஷயத்தை வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டு அதெல்லாம் இப்போ செய்யாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இது கூடவே கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா விரயசனி இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் வாங்குற வாய்ப்புமே இருக்குது. ஏன்னா கடன் ஏற்கனவே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ அடைக்கிறதுக்கான சூழ்நிலையில் வந்து உங்களை நிர்பந்தப்படுத்துவாங்க. அதனால இது மாதிரியான விஷயத்துல வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இது கூடவே தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் செய்கிற மேசராசிக்காரங்களா இருக்கிற பட்சத்தில் உங்களோட தொழில் திறமை வந்து நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய நேரம் தாங்க இது. அதனால ரொம்ப நாளாக இருப்பறியாக இருந்த ஆர்டர் கூட இப்போ வந்து உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாலுமே அதெல்லாம் கூட இப்போ செஞ்சுக்கலாங்க. அதுக்கு கூட இப்போ கரெக்டான டைமாக தான் அமைஞ்சிருக்குது. அதனால இந்த மாதம் வந்து இந்த தொழில் வியாபாரம் செய்கிற மேசராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு குட் டைம்ங்க. உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். இது கூடவே சேலரி இன்க்ரிமெண்ட் கூட கிடைக்க போகுதுங்க. இல்லைன்னா வேலை தொடர்பாக நீங்கள் வெளியூரில் தங்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம். அதாவது இடமாற்றம்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மூலயமா நடக்க வேண்டிய காரியத்தில் வந்து சில தாமதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. அதனால ஃபேமிலி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப் பார்ட்னர் மூலமாக சில செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அதாவது கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகமாகுங்க. அதனால பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒன்றா வெளியிடத்துக்கு போயிட்டு வரதுக்கான சூழ்நிலையில உருவாகும். இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசுகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதம் வந்து உங்களோட வார்த்தையில தாங்க நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத அனாவசிய வாக்குவாதத்தை எல்லாத்தையுமே தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சில முக்கியமான காரியத்திலிருந்து நீங்கள் கூடுதலாக கவனம் எடுத்துக்கணுங்க. இது கூடவே இந்த பெண்களுக்கு வந்து வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாமல் உங்கள் மனசில் வந்து தைரியம் குறையுங்க. ஆனால் இந்த மாதத்துக்கு எந்த ஒரு பணக்குறைவுமே ஏற்படாது. உங்களோட தன்னம்பிக்கையும் உயர வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில முன்னேறிட்டு போறதுக்காக இந்த மாதம் வந்து நல்ல ஒரு வேகத்தையெல்லாம் காட்டுவீங்க. அதனால இந்த மாதத்துல வந்து உங்களுடைய மனக்குழப்பம் எல்லாமே நீங்கி சக்சஸை நோக்கி தாங்க நகர்ந்துகிட்டு போக போறீங்க. அதிக முயற்சிகளோடு நீங்க காட்டக்கூடிய எல்லா காரியங்களுமே பலன் கொடுக்குங்க. அதுவே அரசியல் துறையினராக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய மனக்கவலை எல்லாமே குறைய போகுதுங்க. எல்லா வகையிலுமே சாதகமான பலன் கிடைத்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க.
நீங்கள் திட்டமிட்டபடி எங்கேயாவது வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் தடங்கள் ஏற்படலாம். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்து செய்கிறீங்க அப்படின்னாலுமே கூட அதை கொஞ்சம் யோசிச்சு செய்கிறது தாங்க உங்களுக்கு நல்லது. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுடைய படிப்பில் நீங்கள் முன்னேறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாமில் நல்லபடியாக பர்ஃபார்ம் பண்ணி மார்க் வாங்க முடியும். இந்த மேசராசிக்காரங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை எல்லாமே இந்த மாதம் பலன் கொடுக்குங்க. அதனால திருமண வயதில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதம் வந்து இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கணுங்க. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு கை கால் மூட்டு வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படலாங்க. இது மாதிரியான விஷயங்கள் தாங்க இந்த மாதம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு சூரிய கிரகணத்தின் பலனாக அமைய போகுது. பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் வழிபாடு செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கூடவே கந்த சஷ்டியையும் பாராயணம் செஞ்சுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.